அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஸய்யிதுனா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாஜிகளுக்கு தண்ணீர் விநியோகிப்பதற்காக மினாவுடைய இரவுகளில் மக்காவில் தங்கிக் கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனுமதி கேட்டார்கள். அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1634 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய தந்தையை போன்றே 10 ஆண் மக்களும் இருந்தார்கள், சில பெண் மக்களும் இருந்திருக்கிறார்கள். அதில் மூத்த மகனது பெயர்தான் ஃபதல். அதற்கு பிறகுள்ளவர் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் என்று அழைக்கப்படுகின்றவர். இவர்கள் மிகப்பெரிய விரிவுரையாளர், குர்ஆனுடைய விரிவுரையாளர், பிரபலமானவர். கல்வி ஞானத்திற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சிறப்பு பிரார்த்தனையை பெற்ற பெருமைக்குரியவர்கள். அந்த காலத்திலேயே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஊரில் மிகப்பெரிய ஆளுமையாக, கொடை வள்ளலாக, தனவந்தராக இருந்தார்கள். ஆரம்ப காலத்தில் புனிதமான காபத்துல்லாவிற்கு ஹஜ்ஜு காலங்களிலே வருகின்ற யாத்ரீகர்களுக்கு செகாயத் என்று சொல்லப்படுகின்ற நீர் புகற்றுகின்ற அந்த பணியை கவனித்து வந்தார்கள். இந்த சகோதரர்களுடைய மூத்தவரான அபூ தாலிபிடம் இருந்து வந்தது. அவர்கள் கடுமையான வறுமையின் பிடியில் சிக்கிக்கொண்ட போது அவர்களாகவே முன்வந்து இந்த பொறுப்பை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒப்படைத்தார்கள். நீண்ட காலம் புனிதமான காபாவுடைய நிர்வாகம், நீர் புகட்டுகின்ற பணி, அதன் சர்வ பராமரிப்பு பணிகள் ஆகியவற்றை திறம்பட அற்புதமாக செய்தவர்கள். குறைஷிகளில் மிக அதிகமான பொருளுடையவர்கள் என்று பேசப்பட்டவர்களில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாற்றிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மறைவிற்கு பின்பாக பல முக்கியமான காரியங்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், மக்கள் பஞ்சத்தால் பீடிக்கப்படும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிஃப் ரதி அவர்களை அல்லாஹ்விடத்திலே மழை கோரி பிரார்த்திக்கும்படி கேட்பார்கள். அத்தகைய சந்தர்ப்பங்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது அவர்கள் உன்னிடம் பிரார்த்தித்ததின் மூலம் உன்னிடத்திலே நாங்கள் உதவி கோரி வந்தோம். அப்போது நீயும் அதை ஏற்று எங்களுக்கு மழை பொழிவித்து வந்தாய். இப்போது எங்கள் நபியினுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உன்னிடம் பிரார்த்திப்பதின் வாயிலாக உன்னிடத்திலே மழை பொழியும்படி கோருகிறோம், எங்களுக்கு மழை பொழிவிப்பாயாக என்று கேட்டார்கள். அதன்படியே மக்களுக்கு மழை பொழிவிக்கப்பட்டு வந்தது. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3710 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தான போது அவர்களை குளிப்பாட்டியது இவர்களுக்கு நெருங்கிய குடும்பத்துக்காரர்கள் மாத்திரம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான போது அவர்களை குளிப்பாட்டிய அந்த பெருமை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குடும்பத்தினர்களைத்தான் சாரும். காரணம், இவர்கள்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாரிசுதாரர்கள். கஃன் செய்து மண்ணறையிலே அடக்கம் செய்கின்ற வரைக்கும் இவர்களுடைய குடும்பம்தான் மிக முக்கியமாக நின்றது என்பதையும் இங்கே நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.